இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் தலித்துகளின் பெயரால் உருவான கட்சிகள், அம்பேத்கரின் பெயரால் உருவான கட்சிகள் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற முடியவில்லை. நாடு விடுதலை பெற்ற இந்த 75 ஆண்டுகளில் இந்திய அளவிலே உத்தரப்பிரதேசத்தில் BSP, மகாராஷ்டிராவில் ராம்தாஸ் அத்வாலே, பீகாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான், அதற்கு அடுத்தபடியாக ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். ராம்தாஸ் அத்வாலே கட்சி கூட மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதா என்று எனக்கு தெரியவில்லை. பீகாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சி, உத்தரப்பிரதேசத்திலே மாயாவதி அம்மையார் கட்சி, அதற்கடுத்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற வரலாற்றை படைத்திருக்கிறோம். இது தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்பு முனை. இந்திய அரசியல் வரலாற்றில் இன்றைக்கு VCK என்பது இந்தியா முழுவதும் தெரியக்கூடிய வகையில் மகாராஷ்டிராவிலும் உத்தரப்பிரதேசத்திலும் கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் ஆந்திராவிலும் கேரளாவிலும் என்று சிறுத்தைகளின் கொடி பறக்கிறது. அந்த அளவுக்கு இன்றைக்கு அகில இந்திய பார்வையை, அகில இந்திய அளவில் மக்களின் பார்வையை ஈர்த்திருக்கிற ஒரு பேர் இயக்கமாக இந்த இயக்கம் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியை, இந்த வெற்றியை என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் காலடிகளில் நான் சமர்ப்பிக்கிறேன். அங்கீகாரம் பெற்றவுடன் சொன்னேன், சிதம்பரம் தொகுதியில் இந்த இயக்கத்திற்காக ரத்தம் சிந்தியவர்களின், காயம்பட்டவர்களின் காலடிகளிலே நான் இந்த அங்கீகாரத்தை சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னேன். அந்த நன்றி பெருக்கோடு மீண்டும் இதனை நான் சமர்ப்பிக்கிறேன். தோழர்கள்.